Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான திருப்பாவை பாசுரம் ஒன்பது கற்றுக்கொள்வோம். தூமணி தூமணி மாடத்து மாடத்து சுற்றும் சுற்றும் விளக்கெரிய விளக்கெரிய தூபம் தூபம் கமழ கமழ துயிலணை மேல் துயிலணை மேல் கண்வளரும் கண்வளரும் மாமான் மகளே மாமான் மகளே மணிக்கதவம் மணிக்கதவம் தாழ்த்திரவாய் தாழ்த்திரவாய் மாமீர் மாமீர் அவளை அவளை எழுப்பீரோ எழுப்பீரோ உன் மகள்தான் உன் மகள்தான் ஊமையோ ஊமையோ அன்றி அன்றி செவிடோ செவிடோ அனந்தலோ அனந்தலோ ஏம ஏம பெருந்துயில் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாமாயன் மாதவன் மாதவன் வைகுந்தன் வைகுந்தன் என்றென்று என்றென்று நாமம் நாமம் பலவும் பலவும் நவின்றேலோ நவின்றேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரியா தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீரவள எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவையினுடைய ஒன்பதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்துல எம்பெருமானுடைய திருநாமங்களை எல்லாம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் மிக அழகாக சொல்லுகிறார். மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்றென்று எம்பெருமானுடைய திருநாமங்களை நாமங்களை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான விஷயத்தை வலியுறுத்தி சொல்லுமா போல இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். மனப்பூர்வமாக, பக்தி பூர்வமாக, உளப்பூர்வமாக அனுபவித்து சொல்ல வேண்டும். இந்த பாசுரத்தினுடைய அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைத்திருக்கிறேன். அந்த லிங்கை கொண்டு தாங்கள் இந்த பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம். பாசுரத்தை பொருளுணர்ந்து பாராயணம் செய்வதினாலே அனுபவித்து சொல்ல முடியும். ஆகையினாலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான இந்த பாசுரத்தை மனமுவந்து கூடியிருந்து ஒன்றி நாம் பாராயணம் செய்ய வேண்டும். பகவானுடைய திருப்பெரும் கருணைக்கு இலக்காக வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.